குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நம்ம இன்றைக்கி விருச்சிக ராசி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல கோயில்களுக்கு போகும் பொழுது நம்மளுடைய கர்மாவானது குறையப்படுகிறது. அதாவது தீரும் கர்மா, தீராத கர்மா. நம்முடைய பிறப்பே கர்மாவே தான். நாம் கஷ்டங்களிலே, அதாவது செய்யக்கூடாத தவறுகள், அது நம்ம குடும்பமோ நம்ம குழந்தைகளோ நம்ம முன்னோர்களோ நம்ம பாட்டை முப்பாட்டனோ நம்ம பங்காளிகளோ, இல்லை 3 தலைமுறை கர்மா. அதாவது நம்முடைய தலைமுறையில் நிறைய பேர்கள் செய்த நன்மையும் நாம் அடைகின்றோம். நம்ம தலைமுறையில் நாம் செய்த முன்னோர்கள் செய்த பாவங்களையும் நாம் அனுபவித்து தான் போக வேண்டும். இது இல்லாமல் நம்மளுடைய மூவேழு 21 தலைமுறை தந்தை வழி கர்மாவையும் நம்ம அனுபவிக்கத்தான் பூமிக்கு வந்திருக்கிறோம். அதனால் நம்மளுடைய கர்மாவும் இருக்கும். அதனால் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டுக்கிட்டே இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி சில பேர் வாழ்க்கை அமையும். அதனால் இறைவன் என்பவன் நமக்கு எதை தாங்க முடியுமோ அதுக்கு தக்கபடி தான் உடலையும் வாழ்க்கையையும் வசதிகளையும் சுகத்தையும் இருப்பிடத்தையும் தந்திருக்கிறார். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் நொந்து பிரயோஜனம் இல்லை. பிறரை பார்த்து சூடு போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு கிடைத்ததே அளவுக்கு அதிகமான விஷயம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய கர்மவினை பயன்களை பற்றியெல்லாம் பார்த்துவிட்டு பிறகு நம்முடைய வாழ்க்கையில் அடிப்படையாக நமக்கு எதெல்லாம் தடையாக இருக்குமோ அதற்குரிய சித்தர்கள் மகான்கள் வகுத்த கோயில்களை எல்லாம் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். எல்லாரும் பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு நோட் பண்ணிக்கணும். பொதுவாக விருச்சிகம் பாவத்தை அதிகமாக சேர்க்கக்கூடிய ராசி விருச்சிகம். ஆமாம், அதனால் பாவ பலனை அது அதிகரிக்கக்கூடியது. அதனால் ஆசையை தூண்டிவிட்டு அதன் மூலம் தவறு செய்ய வைக்கும். இதனால் பாவ பலன்கள் அதிகரிக்கும். இது விருச்சிக ராசியினுடைய கர்மா. அதனால் நம்ம தவறுகள் செய்யக்கூடாது. தவறுகள் செய்யாமல் இருந்தாலே போதும். அதனால் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்சூரன்ஸு, பிறருடைய ரகசியங்கள் மூலம் நாம் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும். அதனால் ஆசைகளை தூண்டிவிட்டு அதை தவறு செய்யத்தான் தூண்டும். மனைவி மூலம் குறுக்கு வழியில் சம்பாதிக்க தூண்டிவிட்டு பிரச்சனைகளும் வரும். ஆண்களுக்கு விழிப்புணர்வோடு நாம் இருக்கணும். பெரும்பாலும் இலந்தை செடி உங்களுடைய கர்ம வினையை போக்கும். கள்ளி செடி, பருத்தி செடி, எலுமிச்சை, குப்பைமேடு போன்று உள்ள இடங்களில் எல்லாம் உங்களுடைய கர்மாவை குறைக்கும். விருச்சிக செவ்வாய் ஒரு காரமான உணவை உண்ண வைக்கும். அதே போல சாக்கடை, டாய்லெட் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களோடு தொடர்புடையது. ஒரு கோவில் எல்லையை கடந்து தான் உங்கள் வீட்டிற்கே நீங்கள் செல்லும்படி இருக்கும்.
இப்படியாக விருச்சிக ராசி இருந்தாலும் வாழ்க்கையில் நம்மளுடைய புண்ணியங்கள் பல பல பிறவிகளில் செய்கிறதெல்லாம் ஒரு இடத்துல டெபாசிட் ஆகிருக்கும். அப்படி டெபாசிட் ஆகிருக்கும் பொழுது அதை எப்படி நாம் வித்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆண்டோர்கள் எல்லாரும் காரணமே இல்லாமல் இல்லை, நம்மளை பற்றி ஒரு பக்கா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவே இந்த கோயிலுக்கு வந்தால் சரியாகும் அப்படின்னு நமக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வடைய இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் லிஃப்ட்டு கிடைக்கும். எழுதிக்கங்க. உங்களுடைய ராசிகளுக்கு தக்கவாறு நவக்கிரக ஸ்தலங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் வெற்றி உண்டாகும். இப்போ நாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு திரு காளகஸ்தி போயிட்டு வரணும். திரு காளகஸ்தி போயிட்டு வரணும். அது போனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் லிஃப்ட் உண்டாகும். அதே போல் அவங்க கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வகைகளில் நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு சூரியனார் கோயிலுக்கு போகணும். கடகத்தில் இருக்கக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கினா அரசாங்க துறையில் வெற்றி பெறலாம். இப்போ உங்களுடைய மனம் வந்து உங்கள் சந்திரன், உங்களுடைய மன விருப்பம், அதாவது வந்து உங்களுடைய தாயார், இது சம்பந்தமான விஷயத்தில் உங்கள் மனம் குழப்பமாக இருக்குது, ஒரு முடிவெடுக்க முடியலை, ஆக்சிலேஷனில் இருக்குது, ஒரு வேவரிங்கில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பொறுத்தளவில் காளகஸ்தி போகும்போது அங்கே தாயாருக்கு ஒரு சகசிரநாம அர்ச்சனை வைக்கணும். ஞானாம்பிகை, பிரசுன்ன ஞானாம்பிகைன்னு அவளுக்கு பேர். போன மாத்திரத்தில் அந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றி விட்டுருவார். அங்கே வாயு பகவான் அந்த தீபத்திலே இருப்பார். அதனால் நீங்கள் அதை அங்கே போகும்போது கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். ஆமாம், அடுத்தாப்புல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்திரன் நீச்சமாக இருக்கிறனால அந்த நீச்சத்தை உச்சமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது என்றால் காஞ்சி காமாட்சி அம்மன். காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வணங்கி வழிபட பெரிய நன்மைகள்லாம் உண்டாகும். அப்புறம் நமக்கு வந்து பூமி நில சம்பந்தப்பட்ட விஷயம், சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பங்காளிகள் சண்டை, அதுக்கப்புறம் நம்முடைய வீரதீர பராக்கிரமங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு அதிகாரமான பதவி கிடைக்கல, ஒரு பட்டம் கிடைக்கல அப்படின்னு விரும்புகிறவங்க எல்லாரும் நீங்கள் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி ப்ராப்ளங்கள் உள்ளவங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்கு சிக்கல் சிங்காரவேலர் அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானை நீங்கள் சென்று வணங்கி வழிபட கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். அது மல்ல உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இறுக பிடித்து கொள்ளலாம். பெரிய பிரம்மாண்டமான ஒரு துறையில் நீங்கள் இருந்து சரி பண்ணணும், பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு வெற்றியெல்லாம் நீங்கள் பெறலாம். சரி, உங்களுடைய வாழ்க்கையில் கல்வி, கேள்வி, ஞானம், வித்தை, எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம், டாக்குமெண்ட்டு, வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய விஷா, அப்புறம் பத்திரப்பதிவு, அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரியான ஒரு துறைகளில் உங்களுக்கு ஒரு பின்தங்கிய நிலையிலே இருக்கீங்க. ஒரு ரியல் எஸ்டேட் பார்க்குறீங்க, அதில் ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கீங்க, அதில் ஒரு நல்லதே நடக்க மாட்டேங்குது, தாய் மாமன் வகையில் பிரச்சனை, மாமன் மைத்துனர் வகையில் பிரச்சனை அப்படின்னு நினைக்க போகும்போது பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பேங்கிங் எக்ஸாம் எழுதுறது, இதுக்கெல்லாம் புதன் தான். அப்போ இந்த புதன் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்கு திருத்தங்களில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை, அந்த பெருமாளை பிடிச்சா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த திருத்தங்கள் இருக்க பெருமாளை போல வாழ்க்கையில் வெற்றி பெறணும், அடுத்த நிலையை நோக்கி முன்னேறணும்னா திருநறையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்க பெருமாளை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில் டெவலப் ஆகி மேலே வந்துடலாம். ஒன்று, பேசி சம்பாதிக்கிறோம், பேச்சால் பேசுகிறோம், கமிஷன் வேலை, கான்ட்ராக்டு, எக்ரிமெண்ட் போட்டு வேலை பார்க்குறதல், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சுய தொழில் பண்ணுறவங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துக்கணும். அந்த பெருமாளோடு உங்கள் வாழ்க்கையை அசோசியேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வெற்றிகள் எல்லாம் உண்டாகும். அதே போல் பெரும் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் பெரிய அளவில் வரணும், கண்டிப்பாக இல்லை ஓரளவுக்கு கையில் பணப்புழக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் பொறுத்தளவில் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது பிடிச்சிக்கணும், வணங்கணும், வழிபாடு பண்ணணும். உங்களுடைய குழந்தைகள் குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தைகள் முன்னேற்றம் அடையணும், குழந்தைகள் வாழ்க்கையில் நல்ல குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அது ஒரு உபாசன தேவதையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் மேலே வந்துடலாம். உங்கள் குழந்தைகளுடைய திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு பிரேக் ஏற்படுது, ஒரு ப்ராப்ளம் வருது, சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் சங்கரன் கோவில்னு இருக்கும், சங்கரன் கோவில்னு இருக்கும் ராஜபாளையத்து பக்கத்தில். அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை போய் அபிஷேக ஆராதனைகள்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு திருமண தடையை விலகும். இப்போ ஆடி தபசு நடக்குது, கண்டிப்பாக போங்க, இப்போ வெற்றி உண்டாகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு திருமணம், அப்போ ஆண்களுக்கு திருமணத்துக்கு சுக்கிரன், வீடு வாசல் பெருகணும், சொத்து சுகம் பெருகணும், சுகமாக வாழணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு நல்ல வண்டியில் போகணும், நல்ல துணிமணி உடுத்தணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும், வீடுக்குள்ளே ஒரு நல்ல மனம் இருக்கணும்னா அங்கே லக்ஷ்மி கடாட்சம் வேணும். அதை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருக்குடந்தையில் இருக்கக்கூடிய கோமலவள்ளி தாயார், திருக்குடந்தை கோமலவள்ளி தாயார், திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய செங்கமல தாயார், திருத்தங்கல் சிவகாசி பக்கத்தில் இருக்குது. திருத்தங்கல்னு ஒரு அற்புதமான சேத்திரம், அது பெருமாள் கோயில். அங்கே இருக்கக்கூடிய செங்கமல நாச்சியாரை நீங்கள் வணங்கி வழிபட நல்ல சகல பாக்கியங்கள் எல்லாம் பெறலாம். சரி, விருச்சிக ராசிக்காரங்க ஆண்களாக இருக்கீங்க, திருமணம் நடக்கலைன்னா திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தாயார் சுந்தரவள்ளி தாயாரை வணங்கும் போது நன்மை உண்டாகும். இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். சனி பகவான் தொழில் ஜீவனக்காரகன். இப்போ சனினா ஜீவனம், சாப்பிடணும், அது ஒரு கர்மா. அப்போ அந்த ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி வேணாலும் இருக்கட்டும், கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருக்கொள்ளிக்காடுங்கிற ஒரு புண்ணிய சேத்திரத்தில் மிருதுநாயகி அம்பிகா சமேத அக்னீஸ்வரர், அங்கே போய் வன்னி மரம் தான் தலை விருட்சம். வன்னி மரத்தில் உங்கள் கோரிக்கைகள் எழுதி கட்டிட்டு வரலாம். அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் வணங்கி வழிபட்ட கண்டிப்பாக 100% நல்லது நடக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பிறந்த கிழமை, பிறந்த நாள், அந்த மாதிரி நாளில் போயிட்டு வாங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கீங்க, வேலை பார்க்கணும், வேலை கிடைக்கணும்னா நீங்கள் ஆரணி அப்படிங்கிற ஒரு ஊர் இல்லை, அங்கே ஏரிக்குப்பம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனை, உத்தியோகம் கிடைக்கவும், உத்தியோகத்தில் முன்னேற்றங்களும், அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு ஒரு பதவி வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விழுப்புரத்து அருகில் இருக்கக்கூடிய கல்பட்டு அப்படிங்கிற சேத்திரத்தில் சிவாலயத்தில் உள்ள சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். பெரிய அளவில் ஒரு தொழில் செய்கிறேன், பெரிய தலைவராக இருக்க, பெரிய அளவில் மேனேஜராக இருக்க, ஒரு நிர்வாகம் நடத்துகிறேன், பெரிய டார்ச்சராக இருக்குது அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியத்தில் போய் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நீங்கள் வணங்கி வழிபட கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அந்த விருச்சிகராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்கும், போக விடாமல் தடங்களாகிட்டு இருக்கும். இல்லை வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. அப்போ ராகுனா அது அந்நிய கிரகம். அப்படி இருக்க போகும்போது கோவை கோணியம்மனை வணங்கி விட்டுட்டு அதற்கப்புறம் மேல் இருக்கக்கூடிய நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகும். பண்ணாரியில் இருக்கக்கூடிய மாரியம்மனும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து உங்களையே காப்பாற்றும். வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் தடங்கள், தடை, ரொம்ப மன சுருங்கி போகுது, ஒரு செலுசெலுப்பு இல்லை, பிரச்சனை வருது, வயிறு குடல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு ஒரு தடங்கல்கள் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கிற நாக ஆபரண பிள்ளையாரை பிடித்து கொண்டால் வெற்றி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வீடு கட்ட முடியாமல் சிரமப்பட்டு இருக்கிறவங்க, தாயாருக்கு உடல்நல குறைபாடு உள்ளவங்க, குடந்தை கீழ்கோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கங்கை கணபதியை பிடிக்கணும். உங்களுடைய அப்பாவுக்கு பொறுத்தளவில் ஏதோ ஒரு வகையில் துன்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா சீர்காழியில் இருக்கக்கூடிய ஆபத்து காத்த விநாயகர் அப்படிங்கிற அந்த இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ராத்திரி படுத்தா கெட்ட கனவாக வருது, ஆமாம் அப்படின்னு வருது, நிம்மதி இல்லை, பேய் பிசாசு உபத்திரம் இருக்குன்னா திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சொர்ண விநாயகரை நீங்கள் பிடித்து கொண்டால் எல்லா சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறலாம். இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எழுதுங்க, முயற்சி பண்ணுங்கள், வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. நன்றி.